பசங்க வெட்டு.
அந்த வீடியோக்கும் ஃபேமஸ் நம்ம
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பணம், அதாவது நொங்கு ஆயிரத்துக்காக இப்போ வந்திருக்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய காட்டுக்குள்ள இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்கள் நண்பர்களோட பணம்பலம் ஆயிரத்துக்கு இப்போ வந்து பண நொங்கு ஆயிரத்துக்காக இப்போ வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக வாங்க காணொலிகளை போகலாம். காணொலி மிஸ் பண்ணாங்க. இப்போ தான் என்னோட காணொலிக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள்.
பஸ்ல இருந்து நிற்கிறான்னு வாப்போம். பஸ்ல ஏறுவான்டா. அந்த மரம் வந்து கடுக்காயா இருந்தா அடுத்த மரம் ஏறிக்க மாட்டாங்க. பிரச்சனை இல்லையே, கடுக்காய் என்ன பரவாயில்ல, ஏற சொல்லுவா.
இதில் நொங்கு கிடக்குறாடா? இதில் இது நொங்கா? எங்கடா நொங்கு? அண்ணா அதை கத்தே அவசத்துறாரு. ஆ வெட்டுண்டா, பசினு கட்டும். பசினு கட்டாதா? பஸ்லே அது மீன்டா, மீன் மீன் வலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நொங்கு ஆயிரத்துக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறோம். ஒரு மரத்தில் பார்த்தோம், அந்த மரத்தில் இல்லை அப்படின்றதால வந்து அடுத்த இன்னொரு மரத்துக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். பல சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்குது.
மெயினாக வந்து இவர் தான் வந்து நொங்காயிரத்துக்கு வந்தார். இவரையும் விட இன்னொருத்தர் வந்து இருக்கிறாரு. நான் நினைக்கிறேன் அவர் தான் வந்து ஆய்வார் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள் மக்களே. உங்களுக்காக தான் ரிஸ்க் எடுத்து நாங்கள் இப்போ உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். நல்லா ரிஸ்க் எடுத்து போயிட்டு இருக்கிறோம். காணொலி மிஸ் பண்ணாதீங்க மக்களை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எங்களுடைய நண்பர் வந்து மரத்தில் நிற்கிறாரு. உங்களுக்காகத்தான் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வீடியோ பாருங்கள். நொங்காயிரத்துக்கு வந்து இவரும் ஒரு முக்கியமான ஒரு ஆள். இவர் வந்து நொங்காயிரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இவர் தான் இவரும் நான் சொந்தக்காரங்க நாங்கள் வந்து இப்போ நொங்கு ஆய்வு கொண்டிருக்கிறோம். காணொலி மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்கள். எப்படி நொங்காயிரம் அப்படின்னு பார்க்க போகிறோம்.
கத்தி கொண்டு
நான் கொண்டு வருவான், வச்சுட்டான் ரைட்டு.
தேவையில்லை.
இன்னும் இன்னும் கொஞ்சம் போகலாம் மேலே மஸ்லின். டேய், இது இப்போ வளப்ப பட்டமாக இருக்கிறா, பார்த்துக்கடா. டேய்
பாரு,
தர்றா, சரி கொஞ்சம் பா பார்த்து நெல்லு, கவனம். விளையல.
நான் வந்தா சார்ஜ் போன் உடையும்.
ஆ அப்படி தந்திரமா போட.
சரிச்சு போடண்டா கத்தி. அடே அவன் இது மேல போடுறா. சரிச்சு போறதுக்கு நான்
மெயின் ஹெட் வந்து இவர் தான் நண்ப நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அதை கலட்டி போட்டு தானே விடுவான். டேய் அப்படி இல்லை, அப்ப அது இது எப்படிடா வந்துரு அழகா. இதுவும் அதே மாதிரி அரை மணி தான் ட்ரை பண்ணி தான் வந்துரு.
வர எண்ணி விழும்.
அந்த ஆள் அத்தரியால வைத்துரு.
நம்ம அந்த மூலையில ஊரில் அந்த மூலையில செஞ்சு தெரியும். ஏறி வெட்டி தின்னுட்டு போறாரு. இந்த இதான் இந்த ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்.
இதுக்கு நீ அதுலயே ஏறிக்கலாம்டா. அகைன் வர சொல்றா, யானை வர சொல்லி வேற என்ன வந்தாலும்
அது வளம் இல்லடா.
கணக்கானு. அகைன் வா வா, கத்திய கொண்டு வா.
கவனம் நண்பா,
உர்ரா ஆக கிடைச்சி ஒண்ணுமில்லாம.
இந்த மேலே பார்க்க சொல்லுற ஹட்டை.
ஆ
நண்பா
அந்த அங்கிட்ட தான் எப்படியா தட்டிடு. அதத்தான் இதான் கத்தியா
வெட்டியாட ஒன்று எடுத்துட்டு வா. இழுக்காத கொஞ்சம் நெல்லு.
அடிச்சது போகலையா?
டேய் வெட்டானா வெட்டானா எழுறா.
நீ போற
இங்கிட்ட இங்கிட்ட. டேய் கவனம்.
கத்தி ஒன்று தோணி.
கத்தி வாங்கிட்டா.
ஆ
ஆ அதை கட்டி இழுத்து அது நின்றுட்டு.
வா.
நான் சொல்கிறேன் பணங்காண்டி இல்லைங்காண்டி. பணங்கா இல்லையா?
டேய் அது கொஞ்சம் வெட்டு.
கத்தி வேணுங்க.
மின்ஹாஜ், உங்களோட எல்லாம் பணங்காடா?
ஆ
உங்கள்கிட்ட உள்ள எல்லாம் பணங்கா.
சி யாரு சொன்னது? பாத்தியா வெட்டி?
கத்தி மேலடா இரு.
ஆ எல்லாம் ரெண்டு இருக்கலாம். வேப்பமரம் கத்தி அதுக்கு ஞாபகம்.
அந்த வீடியோக்கும் ஃபேமஸ் நம்ம ஆயிட்டான்.
எவ்வளோ கஷ்டமா நொங்கிட்டு வந்துருப்பா.